புதுமைகள் ஆயிரம் நடக்குதுங்க, புண்ணியம் பலவும் கிடைக்குதுங்க. திக்கட்டும் முழங்கட்டும் நம்ம திருத்தல பெருமை, தித்திக்கும் மனிதருக்கு நம்ம அந்தோணியார் கருணை.
புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே. வாழ்க நீர் வாழ்க கோடி அற்புதரே, வாழ்க நீர் வாழ்க இறையில் நிறைந்தவரே, பதுவை புனிதரும் நீரே. புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே.
அணிவித்து விழாக்குழு சார்பாக, விஜயபா சார்பாக மாலை அணிவித்து இல்லத்தங்களுக்கு நமது அன்பு சகோதரர் மாலை அணிவித்து வரவேற்கின்றார்கள். மாலை அணிவித்து வரவேற்கின்றார்கள். மாலை அணிவித்து வரவேற்கின்றார்கள். இப்போது ஒரு சித்தம் போல செய்யப்பட மூலத்திலும் செய்யப்படுவதாக. அருள் மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றினாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக்கடுவது. கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே, கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே. அனைவரும் அப்படியே ஊர்வலமாக செல்வோம். உம்முடைய திருவயிற்றினாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றினாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அமைத்தீரே. உமது வாழ்க்கை போல நாங்களும் மாறவே, உமது வாழ்க்கை.
போல நாங்களும் மாறவே அருள் தாராய், வரம் தாராய்.
இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவதா படுவது போல் இவர் இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த மூன்று நாள்களில் இந்த ஜெபத்தில் எம் பாதுகாவலரான புனித அந்தோனியாரை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
வளமையின் நிலத்திலே மேன்மையாய் முளைத்தீரே, எளிமையின் தளத்திலே வாழ்வினை அமைத்தீரே. உமது வாழ்க்கை போல நாங்களும் மாறவே, உமது வாழ்க்கை போல நாங்களும் மாறவே அருள் தாராய், வரம் தாராய். புனித அந்தோணியாரே, எம்மை பாராய், குறை தீர்ப்பாய். புனித அந்தோணியாரே, புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே. வளமையின் நிலத்திலே மேன்மையாய் முளைத்தீரே, எளிமையின் தளத்திலே வாழ்வினை அமைத்தீரே. உமது வாழ்க்கை போல நாங்களும் மாறவே, உமது வாழ்க்கை போல நாங்களும் மாறவே அருள் தாராய், வரம் தாராய் புனித அந்தோணியாரே, எம்மை பாராய், குறை தீர்ப்பாய் புனித அந்தோணியாரே. புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே. மீன்களும் நற்செய்தி கேட்டிட செய்திரே, துறவியாய் இறைவனில் தூய்மையாய் வாழ்ந்தீரே. உமது அன்பின் வழியை நாங்களும் நாடினோம், உமது அன்பின் வழியை நாங்களும் நாடினோம். நீர் வாழ்க, புகழ் வாழ்க புனித அந்தோணியாரே, நீர் வாழ்க, எம்மை காக்க புனித அந்தோணியாரே. புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே. வாழ்க, நீர் வாழ்க, கோடி அற்புதரே, வாழ்க, நீர் வாழ்க, இறையில் நிறைந்தவரே, பதுவை புனிதரும் நீரே. மீன்களும் நற்செய்தி கேட்டிட செய்திரே. துறவியாய் இறைவனில் தூய்மையாய் வாழ்ந்தீரே. உமது அன்பின் வழியை நாங்களும் நாடினோம். உமது அன்பின் வழியை நாங்களும் நாடினோம். நீர் வாழ்க, புகழ் வாழ்க, புனித அந்தோணியாரே. நீர் வாழ்க, எம்மை காக்க புனித அந்தோணியாரே. புதுமைகள் புரிந்திடும் புனித அந்தோணியாரே, குன்னூரின் காவலே எங்கள் அந்தோணியாரே.
பெரியவர்களே, வந்திருக்கும் பங்கு தந்தை ஐயா ஃபாதர் அவர்களுக்கும், இங்கே இந்த திருநாளை தலை மீது வைத்து நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஜோசப் ஐயா குடும்பத்தாருக்கும், இங்கே வந்திருக்கும் ஜான்சன், டைசன் இவர்களுக்கெல்லாம் வந்திருக்கும் வாலிபர்களுக்கெல்லாம் கூட நன்றியை கூறுகிறேன். நூத்தி அஞ்சு வருஷம் ஆயிருக்குது. நூத்தி அஞ்சு வருஷமா இந்த திருநாள் நடந்துன்னு இருக்குது. நான் பிறக்காததுக்கு முன்னே இந்த கோயில் இருக்குது. அவர் வந்து இந்த கோயிலுக்காக அரும்பாடும் பெற்று நல்லவர், வல்லவர், நாணயம் உள்ளவர், நாணயம் மிக்கவர், அன்பு கொண்டவர், அறிவு படைத்தவர் ஜோசப் ஐயா அவர்களுக்கு கூட, அவர் இறந்துட்டு இருந்தா கூட அவருக்கு கூட நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திருவிழாவை நாம் நல்ல முறையில் துவங்கினோம். கொடியேற்றத்தாலும் அதே போல ஒரு சிறிய கூட்ட பவனியாலும் நாம் துவங்கி வைத்திருக்கின்றோம். அருமையாக துவங்கினோம். இது இந்த குழுவின் திருவிழா குழுவின் சார்பில் இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பங்கின் சார்பாக, எல்லா குருக்களுடைய சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கின்றேன். அதே போல உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள் தெரிவிக்கின்றேன். நல்ல முறையில் அலங்காரம் செய்து நல்ல முறையில் இதை இந்த துவங்கி வைத்திருக்கின்றோம். அதே போல கோயில் உள்ளே டைல்ஸ் எல்லாம் போய் செய்திருக்கின்றார்கள். இதெல்லாம் நான் உங்கள் இந்த குழுவின் சார்பாக இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய நன்றிகள். அதே போல திருநாள் அன்று அன்னதானம் நட நடக்கப் போகின்றது. அந்த அன்னதானத்துக்கு தயார் செய்த பண உதவி செய்கின்ற அனைவரையும் நாம் வாழ்த்தி அவர்களுக்கு ஜெபித்து இறைவனுடைய ஆசீர் ஆசீர்வாதத்தை உன் அந்தோணியாரின் பரிந்துரையால் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி என்னுடைய ரெண்டு வார்த்தை முடிக்கிறேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.